ஹேஷ்டாக் ஸ்டாரை கேளுங்கள்ல அம்பியராஜ், which T N player would you guys like to see lifting the I P L trophy at Chepauk? Varuna, Ashwina, நடராஜனா, டிகேயா? அடடே, நல்ல கேள்வி கேட்டிருக்காரு அம்பியராஜ். பத்ரி.
அம்பியராஜ் சரியான கேள்வி. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழ் நாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இது கேள்வி நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. வருண், அஸ்வின், நட்டுவார், டிகே. என்னங்க ஒரு ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு கேட்டா எந்த கண்ணுன்னு சொல்லுவேன், இங்க நாலு கண்ணையும் கேட்டிருக்காரு. எப்படிங்க சொல்றது? எல்லாருமே நல்ல பசங்க, எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச பசங்க, எல்லாருமே சூப்பர் பசங்க. யாருங்க சூஸ் பண்றது சொல்லுங்க? டீமை வேணா சூஸ் பண்ணிக்கலாம், டீம் வாரியா.
இல்லை, பட் அவர் அப்படிதான் கேட்டிருக்காரு. எந்த டீம்? நாலு டீம் குவாலிஃபை இருக்காங்க, நாலுலேயும் தமிழர்கள் இருக்காங்க, அதுல எந்த டீம் ஜெயிக்கும்?
வருண் நீங்க பாத்தீங்கன்னா ஆல்ரெடி தூக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அது எனக்கு நெஞ்சு இன்னும் கூட எனக்கு வலி இருக்கு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தோத்தது. அதனால நான் கேகேஆர் வேணான்றுவேன்.
அப்பா அவர் இல்லையா டீம்ல? அப்பா வருண் இல்லையா டீம்ல?
டிகே வேணான்றுவேன், அது ஏன்னு கேட்காதீங்க. Nattu நட்டுன்னு சொல்கிறேன், Nattu தூக்குனா நல்லாயிருக்கும்.